ஓம் Sairam, ஜெய் Sairam. என் அன்பு குழந்தையே, இந்த சாயப்பா உனக்காக ஒரு மிகப்பெரிய பரிசு ஒன்றை எடுத்து வந்திருக்கிறேன். அதை நீ பெற்றுக்கொள்ள தயாராக இரு. இந்த புத்தாண்டில் என்னுடைய முதல் பரிசை நீயே பெற்றுக்கொள். உனக்காக மட்டுமே இது. என்னை காக்க வைக்காமல் சீக்கிரமாக வந்து இதை எடுத்து விட்டு போ. உன் நல்ல மனதுக்கு ஒரு நல்ல விஷயம் கண்டிப்பாகவே நடக்கப் போகின்றது. நீ என் மேல் கொண்ட பக்திக்கும் நம்பிக்கைக்கும் பலனாக உன் வாழ்வில் ஒரு நல்ல விஷயம் நடக்கப் போகின்றது. கடந்த மாதத்தில் பின்தங்கியிருந்த உன் வாழ்க்கை இப்போது முன்னேற்றம் பெறப்போகிறது. காத்திருப்புக்கு கைமேல் பலன் கிடைக்கப் போகின்றது. இன்றிலிருந்து ஒரு மாதத்திற்குள் நல்ல மகிழ்ச்சியான நிகழ்வுகள் உன் வாழ்வில் நிகழும். நேர்மறை எண்ணத்தோடு உன் வாழ்வை நடத்து. நடக்க வேண்டிய நிகழ்வுகள் எல்லாம் தானாக உனக்கு நடக்கும். தடைகள் எல்லாம் அகலும். உன் வாழ்வில் பல நல்ல நல்ல வழிகளெல்லாம் பிறக்கும். உனக்கு இந்த காலகட்டத்தில் உனக்கு தேவையான சக்திகள் எல்லாம் கிடைக்கும். என் மூலம் நீ எல்லாவற்றையும் சரி செய்ய போகின்றாய். உனக்கு பிரச்சனையாக இருந்தவைகள் ஒவ்வொன்றாக சரியாக போகின்றது. என் நாமத்தை தொடர்ந்து உச்சரித்து கொண்டிரு. நீ வேண்டியபடி உனக்காக சில பிரச்சனைகளை சரி செய்து வைத்திருக்கின்றேன். நேர்மறை எண்ணங்களோடு முயன்று நீ அனைத்தையும் சரி செய்து உன் மதிப்பை நீ உயர்த்தப் போகின்றாய். இழந்த உன் மதிப்பை மீண்டும் பெறப்போகின்றாய். என்னுடைய துணை உனக்கு உண்டு. அதை நீ மறந்து விடாதே. நீ மீண்டு எழும் நாள் அற்புதமான காலமாக இருக்கப் போகிறது. நீ என்னுடைய பிள்ளையாக தினம்தோறும் நடந்து கொண்டு வந்திருக்கிறாய். அமைதியாக பொறுமையாய் இருக்கின்றாய். ஆனாலும் சிலர் உன் பொறுமையை சோதிக்கும் வகையில் நடக்கின்றார்கள். உன் நல்ல குணம் இன்னும் அவர்கள் புரிந்து கொள்ளாமல் உன்னையே குற்றம் கூறுகிறார்கள். ஆனால் நீ கவலைப்படாதே. உண்மைதான் வெல்லும் என்பதை நீ மறந்து விடாதே. அந்த உண்மையான பிள்ளையாக நீதான் இருக்கின்றாய். நீதான் வெல்லப் போகின்றாய் என்பதை உணராமல் அவர்கள் உன்னிடம் மோதல் போக்கை கடைபிடிக்கின்றார்கள். ஆனால் நான் உன் பக்கம்தான் இருக்கின்றேன். பொறுமையை தொடர்ந்தால் உனக்கான பரிசு ஒன்று உன்னை தேடி வந்து சேரும். என் பிள்ளையாக நீ எப்பொழுதும் தொடர்ந்து கொண்டே இருப்பாய். நல்ல குணங்களை நீ பெற்றுக்கொண்டே இருப்பாய். நல்ல குணங்கள் உன்னை நன்றாகவே வாழ வைக்கப் போகிறது. எப்போதும் உனக்கு துணையாக இந்த நான் இருக்கும்போது, உன்னுடைய அப்பா நான் இருக்கும்போது எதை பற்றியும் சிந்திக்காதே. எப்பொழுதும் என்னுடைய நாமத்தை மட்டும் நீ சொல்லிக் கொண்டே இரு. என்னுடைய நாமத்திற்கு அதீத சக்தி இருக்கு என்பதை நீ அப்போதுதான் உணர்வாய். நீ எப்போது என் காலடி எடுத்து என் ஆலயத்தில் வைத்தாயோ அந்த நொடி முதலே உனக்கானது எல்லாவற்றையும் செய்ய நான் தொடங்கிவிட்டேன்.
இனி கவலை என்பது உனக்கு இருக்கவே இருக்காது. எல்லாமே நல்லதாகவே நடக்கும். இறைவன் சில நேரம் உன்னை தனிமைப்படுத்துவதற்கு காரணம் நீ உன்னையும் உன்னை சுற்றியுள்ள துரோகிகளையும் நீ அடையாளம் காணத்தான் என்பதை புரிந்து கொள். இது உனக்கான நேரம். நீ வாழ்வில் முன்னேற வேண்டிய நேரம். உன் தடைகள் எல்லாம் தடைப்பட்டு உனக்கு வெற்றி மட்டுமே கிடைக்கப் போகின்ற நேரம். இது உனக்காக எழுதி வைத்த நேரம். நிச்சயமாக உனக்கு என்னுடைய பரிசு கண்டிப்பாகவே கிடைக்கும். அந்த பரிசை பெற்றுக்கொண்டு உன் வாழ்வை நீ செம்மையாக பயன்படுத்தி வா. அது உன் வாழ்க்கையில் பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வரும். என் நாமத்தை உடனே சொல்லிவிடு.
இன்றைய நாள் இனிய நாளாக, இறையதிர்வை பெரும் நன்னாளாக உங்களுக்கு அமைய நான் உங்களை ஆசீர்வதிக்கிறேன். எனது ஆசியால் உங்களின் அனைவருடைய வாழ்விலும் இருக்கின்ற அனைத்து துன்பத் துயரங்கள் மற்றும் கர்ம வினைகள் நீங்க பெற்று பேர் மகிழ்வுடன் வாழவும், குடும்பத்தில் ஒற்றுமையும் கல்வியில் சிறப்புடன் விளங்கவும், தொழில் மற்றும் உத்தியோகத்தில் மேன்மை பெறவும், திருமண தடைகள் நீங்கவும், பிரிந்த தம்பதியர் ஒன்று சேரவும், நுண்ணுயிர் தாக்குதலிலிருந்து விடுபட்டு அனைத்து சகல சௌபாக்கியங்களும் கிடைக்கப்பெற்று மகிழ்வுடன் வாழ நான் உங்களை ஆசீர்வதிக்கின்றேன். நீங்கள் வேண்டி விரும்பியது கனப்பொழுதிலே உமது கரங்களிலே தவளப்போகிறது. உமது வாழ்வில் இன்ப அதிர்வு பரவப்போகிறது. நீ பார்ப்போற்றி பிறர் வியக்கும் அளவிற்கு வாழ்வாங்கு வளர்வாய். உங்களை வளமுடன் நான் உங்களை வாழ வைப்பேன். நடந்தது நன்றாகவே நடந்தது. நடந்து கொண்டிருப்பதும் நன்றாகவே நடக்கிறது. நடப்பதும் நன்றாகவே நடக்கும். உனது சாயப்பா நான் இருக்கையில் உனக்கு எல்லாமே நல்லதாகவே நடக்கும். உங்களுடைய தோல்விகள் எல்லாம் நீங்கட்டும். வெற்றிகள் வந்து குவியட்டும். மகிழ்ச்சி உங்கள் வாழ்வில் பொங்கட்டும். உங்களுடைய எண்ணிய எண்ணங்கள் எல்லாம் நிறைவேற, பண்ணிய செயல்கள் எல்லாம் வெற்றி பெற, சிந்திய வியர்வை மகிழ்வை தர கொண்டாடுங்கள் இந்த இனிய புத்தாண்டை. வளரும் வெண்ணிலவைப் போல உங்கள் வருங்காலம் செழிக்கப் போகிறது. பிறந்திருக்கும் இந்த ஆண்டு உங்கள் வாழ்வில் புத்துணர்ச்சியை தரும் ஆண்டாக இருக்கப் போகிறது. நேற்றோடு உங்கள் துன்பங்கள் எல்லாம் விலகிவிட்டது. இந்த புத்தாண்டில் இன்பங்கள் பெருக வளமாக நீங்கள் வாழப்போகிறீர்கள். புத்தாண்டு பிறந்து புது வாழ்வு உங்களுக்கு மலர்ந்தது. பாரிலே நீங்கள் பெருவாழ்வு வாழ இறைவனை நான் வேண்டுகிறேன் கனிவோடு. இந்த புது வருடம் புன்னகையுடன் உங்களுக்கு ஆரம்பிக்கட்டும். இன்றைய நொடி முதல், இதை கேட்ட நொடி முதல், இந்த புத்தாண்டு முதல் நீ வெற்றிகளை குவித்து மகிழ்வுடன் இருக்கப் போகிறாய். இந்த புத்தாண்டு உங்கள் வாழ்வில் மகிழ்ச்சியையும் இன்பத்தையும் குறைவில்லா செல்வத்தையும் தரும் நல்ல ஆண்டாக மலரும். நிறைந்த வளமிகுந்த சந்தோஷம், வெற்றி இவற்றை எல்லாம் இந்த புத்தாண்டு உங்களுக்கு தரும் பரிசாக இருக்கப் போகிறது. விரும்பிய அனைத்தும் கிடைக்கப்பெற்று சந்தோஷமும் மன நிம்மதியும் உங்கள் வாழ்வில் நிரம்பி வழிய மனமார்ந்த நான் உங்களுக்கு புத்தாண்டு வாழ்த்துக்களை சொல்கிறேன்.
நல்லதொரு வாழ்வை நான் உங்களுக்கு தருகிறேன். நீ எடுத்து வைக்கும் எல்லாமே உங்களுக்கு வெற்றியாக இருக்கும்படி நான் செய்கிறேன். உங்களுடைய வீட்டில் மங்களகரமான நிகழ்வுகள் எல்லாம் நடைபெறும். நீ முயற்சி செய்யும் எல்லாமே வெற்றி பெறும். இந்த சாயின் ஆசையோடு நீ கேட்டது எல்லாமே கிடைக்கும். நீ நினைத்தது எல்லாமே நடக்கும். நீ எப்போதுமே மகிழ்ச்சியாக இருப்பாய். இந்த புத்தாண்டு உனக்காக பிறந்திருக்கிறது.
இந்த புத்தாண்டு இன்றைய பொழுது உனக்கு சந்தோஷமான பொழுதாக கழிந்தது போல இனி வரும் நாட்களும் உனக்கு சந்தோஷமாகவே இருக்கப் போகிறது. அதனால் இன்றைய நாளை இனிய நாளாக அமைத்துக்கொண்டு சந்தோஷமாக உன்னை வைத்துக்கொள். மகிழ்ச்சி பொங்கும் நாட்கள் இனி நிறையவே இருக்கின்றது உன்னுடைய வாழ்வில். சந்தோஷமாக அதை அனுபவிக்க என்னுடைய ஆசிகள் முழுவதையும் நான் உனக்கு தருகிறேன். இந்த சாயப்பா உன்னோடு என்றுமே நீக்கமற இருந்து உனக்கு வேண்டியது அனைத்தையும் செய்து தர நான் இந்த புத்தாண்டில் உனக்கு ஆசீர்வாதம் வழங்கி உறுதிமொழியும் அளிக்கின்றேன். இனி நல்வாழ்வு வாழ நான் உனக்கு ஆசிகள் வழங்குகிறேன். நன்றாகவே இருப்பாய்.